Welcome. இது நம்ம mass development media channel. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் தான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஓவின் பிளான் டீட்டெயில்ஸ், என்ன மாதிரியான வேலை இருக்கும், இது எப்படின்னா ஒரு பேசிக் அடிப்படை விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இருக்க எஸ்பிஓ மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் அந்த வீடியோ கான்செப்ட். நம்ம வீடியோ கான்செப்ட் பண்ணியிருப்போம், அது போக ஆர்டிக்கல் கான்செப்ட் பண்ணியிருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு பழையபடி ஒரு சின்ன ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு சின்ன எடிட்டிங். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்க எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதமான ஒர்க்குகளை கொடுக்க போகிறாங்க. அதுலேயும் கேட்டகரி வைஸ் எவ்வளோ சம்பளம், ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி கேட்டகரிஸாக பிரிச்சிருக்காங்க. டேலண்ட் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் முடிஞ்சளவு கொஞ்சம் டேலண்ட்டை உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்குங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒர்க் பண்ணிவிட்டு சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? அது எந்த மாதிரியான கான்செப்ட்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம செஞ்சதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ கான்செப்ட்.
Ready, they just ready to stay with me. They just ready to stay with me. Stay with me.
இந்த வீடியோ கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டு, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு ப்ராடக்டை விளம்பரப்படுத்துகிறாங்க. அது வந்து பார்த்து முடிச்சா இந்த அந்த மாதிரி சப்மிட் கேட்கும். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம ஒர்க் பண்ணவங்க எல்லா பேருமே இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்த்துருப்போம். நிறையன்னா ஒரு பத்து வீடியோஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஏழு வீடியோஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அஞ்சாக்குனாங்க. இதெல்லாம் எதுக்காக பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இப்போ வந்து என்ன கம்பெனி பார்க்குறோம், ஓப்போ ஓப்போ மொபைல் கம்பெனியோட அந்த விளம்பரத்தை பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் மாடல் அவங்க விளம்பரப்படுத்தியிருக்காங்க. இது எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எப்படியா இருந்தாலும் அவங்க விளம்பரப்படுத்துறதுக்கு வெளியே பணம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த பணம் வந்து எஸ்பிஓட டைஅப் பண்ணுற எஸ்பிஓட டைஅப் பண்ணியிருக்க இந்த கம்பெனி, இந்த ஓப்போ மொபைல் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்பிஓவில் மூணு லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இதை பார்த்தா கண்டிப்பாக வந்து மொபைலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு இதுக்காகத்தான் நம்ம கம்பெனியோட டைஅப் பண்ணி இதை பார்க்க வச்சாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு வீடியோ கான்செப்டாக கொடுத்தாங்க. ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். ஒரு ஹெட்ஃபோன் ஒரு ஹெட்ஃபோனு ஒரு மொபைலு, இந்த மாதிரி நிறைய பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ கான்செப்டுக்கு அப்புறம் ஆர்டிகல் கான்செப்ட்னு ஒன்று பார்த்தோம். அந்த ஆர்டிகல் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்டை வந்து இப்போ வீடியோவாக பார்த்தோம் இல்லைங்களா, அதை ஒரு எழுத்தாக ஒரு கண்டென்ட்டாக கொடுத்தாங்க. அதை நம்ம ரீட் பண்ணோம் ரீட் பண்ணணும் பண்ணலை ஓட்டி விட்டு கூட அதை வந்து அமௌண்ட்டு அதை வந்து என்ன பண்ணோம்னா ஒரு அதை ரீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வேலை முடிஞ்சுது. அந்த அமௌண்ட்டு நம்ம அதை வந்து சப்மிட் பண்ணி வாங்கினோம். சாரி, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். இந்த ஆர்டிகல் கான்செப்ட்ன்றது வந்து ஒரு ப்ராடக்டை பற்றின ஒரு தெளிவான விளக்கம், அதை ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் முடியக்கூடியது. அப்போது நம்ம அந்த அஞ்சு வீடியோவுமே அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்துருப்போம். இந்த ஆர்டிகல் ரீட் அப்படின்ற விஷயத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிருப்போம். இந்த மாதிரியான இன்கம் எடுத்த நபர்கள் நம்ம இப்போ இருக்க எஸ்பிஓ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரம் இன்கம் எடுத்திருப்போம் அப்படின்ட்டு. இந்த கான்செப்ட்டு அதாவது ரொம்ப அட்வான்டேஜ், ரொம்ப டேலண்ட் இல்லை, என்னால் நார்மலான ஒர்க் தான் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரியான வேலை ஓகே. சரி, அந்த இருபதாயிரம் ரூபா கேட்டகரி அப்படி என்ன இருக்கும் அப்படின்னா அதில் வந்து இதுவும் சேர்ந்து வரும். அதாவது மூணு ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஒர்க்குமே நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. பண்ண முடியாதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்மளால் முடியும்னு நினச்சா கண்டிப்பாக முடியும். அது எந்த மாதிரியான வேலை இருக்க போகுது, பிளான் டீட்டெயில்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இதுவாக இருக்குமோன்னு ஒரு சின்ன கெஸ்ஸிங். அதாவது நம்ம இப்போ இந்த வீடியோ கான்செப்ட்டு ஆர்டிகல் கான்செப்டையும் தாண்டி ஒன்று எல்லாமே ஆன்லைனில் தான் ஒர்க் பண்ண போகிறோம். இதெல்லாம் விட மெயில் எப்படி அனுப்புறது, மெயில் எப்படி ரிசீவ் பண்ணுறது, ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிஸ் வந்து ஒவ்வொன்றும் எதிர்பார்ப்பாங்க. நம்ம எஸ்பிஓட டைஅப் பண்ணியிருக்க கம்பெனிஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம எஸ்பிஓவில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ நிறைய சேவைகளை கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் அதிகப்படியான சேவைகளை கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அதை நம்ம எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஒரு ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ஒரு மொபைல் ஷாப்லேயோ ஏதோ ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ணுறோம், இல்லை ஒரு ஐடி ஃபைல் பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு வேலைகளை ஒரு மொபைல் ஷாப்லேயோ இல்லை வேறு அந்த இ சேவை மையத்தில் போய் செய்யும் பொழுது அவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் பே பண்ணி தான் பண்ணுவோம். அதை ஆல்ரெடி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த பான் கார்டு அப்ளை பண்ணுறது, ஐடி ஃபைல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய மொபைல்லேருந்து அப்ளை பண்ணுனா S B O அந்த கொடுத்துருக்க அந்த சேவை மூலியமாக பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வேலட்டில் உள்ள பணத்தை அதுக்கு கட்டிட்டு நீங்கள் உங்கள் கஸ்டமர் சேவையில் இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட வாங்குகிற அந்த கேஷாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே. இந்த மாதிரி தான் சேவைகள் இருக்க போது. அதாவது உங்கள் வேலட்டில் உள்ள பணத்தை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டும் கொண்டு வருவாங்களோன்னு என்னுடைய கெஸ்ஸிங். ஓகேங்களா? அதாவது வீடியோ கான்செப்ட், ஆர்டிக்கல் கான்செப்ட் இதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு வருமானம் வரக்கூடிய அந்த சேவைகளை நம்ம மூலியமாக பண்ணும் பொழுது நமக்கு அந்த ஒரு இன்கம் உடனுக்குடனே கிடைக்கும் இல்லையா? அது ஒன்று. இது போக நிறைய, ஏன்னா இது கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒர்க் பண்ணதுக்கே நம்ம இவ்வளோ இன்கம் எடுத்தோம். ஆனால் இனி வரப்போகிற காலங்களில் இவ்வளோ இன்கம் கொடுக்க போகிறது கிடையாது இந்த பேசிக் ஒர்க்குக்கு. இதில் வந்து கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒர்க்கு டைமிங் எல்லாமே இப்படி தான் இருக்க போகுது. இதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா வருமானம் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, அதாவது இதோடு நிற்க போகிறது இல்லைங்க. இதோட இந்த சேவை நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். இது போக இந்த பிளான் டீட்டெயில்ஸை நம்ம எல்லா பேருமே ரொம்பவே எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த பிளான் டீட்டெயில்ஸு இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங். இது போக இன்னும் நிறைய சேவைகள் இருக்குது. அவங்க கொடுக்குற வீடியோஸ், நம்ம சோசியல் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, சோசியல் மீடியா அக்கௌண்ட் கம்பல்சரி ஒன்று வேணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படின்றப்ப அவங்க கொடுக்குற அந்த ஒரு ப்ராடக்டை பற்றின விஷயங்களை நம்ம சேனல்லையோ, அதாவது நம்ம சேனல்னால் யூடியூப் சேனல்லையோ, இல்லை நம்ம யூஸ் பண்ணுற சோசியல் மீடியா, அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, ஷேர்சாட்டு, இந்த மாதிரி இதில் அக்கௌண்ட் வச்சுருந்தோம்னா அவங்க கொடுக்குற ப்ராடக்டை நம்ம நம்ம இதில் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணும்பொழுது அதில் ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படின்றப்ப அவங்களுக்கு தேவை வந்து ஒரு விளம்பரத்தை நம்ம வாங்கி நம்ம சேனலில் பண்ணுறப்ப அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இது போக யூடியூப் ப்ரொமோஷன், யூடியூப் ப்ரொமோஷன் நீங்கள் இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் சேனலுக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஐம்பதுன்றது வந்து சும்மா ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு இருபது முப்பது எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். அவங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம வாங்க போகிறது கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா ஷேர் பண்ணுறோம். அடுத்தவங்க பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணிக்க போகிறாங்க. இதனால வந்து ஒரு கம்பெனிக்கு, அதாவது எஸ்பிஓட கம்பெனி, நம்ம S B O கம்பெனியோட டைஅப் பண்ணியிருக்க கம்பெனிஸ்க்கு வந்து ப்ராடக்டை வந்து நம்ம விளம்பரப்படுத்தி தர்றோம். இதுவுமே இந்த பிளானில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவுமே ஆல்ரெடி சொன்னது தான். யூடியூப் ப்ரொமோஷனும் சரி தான். இப்போ இது போக வந்து என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ப்ராடக்ட் சேலுக்கு வந்து சோசியல் மீடியா இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஷேர்சாட்டு யூஸ் பண்ணாத எ ஏதோ எனி ஒன் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவோம். அப்படின்றப்ப இந்த ப்ராடக்டை நம்ம ஒரு பெஸ்ட்டாக ஒரு கம்மியான விலையில் கொடுக்கும் பொழுது, இப்போ இந்த ப்ராடக்ட் வெளியே போய் வாங்குறத விட நம்ம ஷேர் பண்ணுறப்போ அதில் ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு அமௌண்ட் கம்மியாகும். அதில் பிடிச்சவங்க அந்த ப்ராடக்டை வாங்குறதுக்கு ஆர்வப்படுவாங்க, வாங்குவாங்க. ஸோ நம்ம ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணி கொடுக்குறதுனால வந்து நல்லா தெரிஞ்சுங்க, இது நம்ம வாங்குறது கிடையாது, பிடிச்சவங்க அந்த பொருளை பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்ன்ற மாதிரி தான் இருக்க போகுது. ஓகேங்களா? Sir right, next one by ஒன்னாக பார்க்கலாம். அதாவது இனிமேல் வர்ற பிளானில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் நம்மளுக்கு வருமானம் அதிகமாக தான் வரும். ஓகேங்களா? சார் ரைட், நாளைக்கு மீண்டும் ஏதோ ஒரு அட்வான்டேஜ் என்னென்ன கொடுக்க போகிறாங்க, எஸ்பிஓவில் நம்ம எப்படி லீகலாக சம்பாதிக்க போகிறோம், வேறு ஏதாவது பிளான் டீட்டெயில்ஸ் ஐடியா இருந்துச்சுன்னா அதையும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.